நன்றியுரையோடு தன்னுடைய நினைவேந்தல் உரையை தர வருகிறார். இந்த விழாவிற்கு மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு செய்து சிறப்பாக இந்த நினைவேந்தல் விழாவை அன்னாருக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற என் நெஞ்சத்திற்கு நெருக்கமான என் நண்பர் ஜின்னா ஹாஸ்மி.
எல்லோருக்கும் நன்றி. இந்த நிகழ்வை இவ்வளவு துரிதமாக இந்த இடி மின்னல் மழை புயல் எல்லாவற்றுக்கும் இடையிலும் இவ்வளவு தூரம் வந்து இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக நடத்தி கொடுத்து ஐயாவுடைய மகாகவியுடைய நினைவலைகளை பகிர்ந்து கொண்டதற்கு முக்கியமாக உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி. படைப்பு குழுமத்தின் சார்பாகவும் மற்றும் மகாகவியின் நண்பர்கள் அன்பர்கள் அவர்களை அவர்களின் சார்பாகவும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக ஐயா மகாகவி ஐயாவை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பாக படைப்பு குழுமம் தொடங்கி ஓராண்டு முதல் ஆண்டு விழாவில் யாரை சிறப்பு விருந்தினராக அழைக்கலாம் என்று முடிவு செய்த போது, இந்த படைப்பு குழுமம் தொடங்கப்பட்ட போது கவிக்கோ ஐயா உயிரோடு இருந்தார். அப்பொழுது கவிக்கோ ஐயாவுக்கு ஐயாவின் பெயரில் ஒரு பரிசு போட்டி நடத்தலாம் என்று கவிக்கோ பிறந்தநாள் பரிசு போட்டி என்று ஆரம்பித்தோம். அப்போது கவிக்கோ ஐயா சொன்னார், ஜின்னா, நான் இப்போ இருக்கிற பிறந்தநாள் பரிசு போட்டின்னு வைப்பேன், நான் இறந்த பிறகு அப்புறம் நினைவு போட்டின்னு மாத்திருவியான்னு கேட்டார். ஐயோ, அப்படியெல்லாம் இல்லைங்க ஐயா, எப்பொழுதுமே உங்கள் பிறந்தநாள் அன்று பிறந்தநாள் பரிசு போட்டி மட்டும்தான் வைப்போம் என்று கடந்த பத்தாண்டுகளாக கவிக்கோ பிறந்தநாள் பரிசு போட்டி படைப்பு குழுமம் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நவம்பர் ஒன்பது தான் கவிக்கோவுடைய பிறந்தநாள். அதே நவம்பரில் மகாகவியோட இறந்த நாளும் வந்திருக்கிறது. ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், இந்த முதல் ஆண்டு படைப்பு குழுமத்தின் முதல் ஆண்டு விழாவிற்கு கவிக்கோ ஐயா தான் சிறப்பு விருந்தினராக நம்ம அழைத்திருந்தோம்.
அதே நாள் இல்லை, மாதம்.
அவர் அந்த விழாவிற்குள் மறைந்து விட்டதால் அடுத்த அடுத்த லிஸ்ட்ல உள்ள முதல் ஆள் வந்து மகாகவி ஐயா தான் இருந்தார். அவரை எப்படியாவது கொண் நம்ம போய் பேசி கொண்டு வரணும்னு சொன்னப்பே அவர் எதுவுமே கேட்கல. உங்கள் விழாவுக்கு நான் கண்டிப்பாக வருவேன் என்று ஒப்புக்கொண்டு அவர் தான் வந்தார். அதே போல் ஒவ்வொரு ஆண்டும் படைப்பு குழுமம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஆளுமைக்கு வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது தரோம். அதில் முதல் முறையாக முதலாம் ஆண்டு விழாவில் வாங்கின முதல் பெருந்தகை வந்து நம்ம மகாகவி ஐயா. இப்போ கடைசியாக நம்ம அம்பை அம்மாவுக்கு கொடுத்தோம். அதுபோல் ஒவ்வொரு ஆண்டும் வாங்குற அந்த அந்த விருது பட்டியலில் வந்து முதல் விருதுக்கான தகுதி பட்டியலில் வந்து ஐயாவோட பெயர் இருந்தது. அப்படி வந்து நான் கலந்து கொண்டார். அப்பவே சொன்னார், ஒரு ஒரு லட்சியத்தை நோக்கி நடக்கும் பயணத்தில் வந்து என்னைக்கும் தோல்வியே வராது அப்படின்னு சொல்லுவார் ஐயா. ஏங்க ஐயா அதை சொல்கிறீங்கன்னா, இல்லை நீங்கள் லட்சியத்தை நோக்கி பயணிக்கிறீங்க, ஸோ உங்களுக்கு அது வராது அப்படின்னு சொன்னார். அந்த ஆசீர்வாதம் தான் இப்போ வரைக்கும் படைப்பு குழுமம் வந்து மிகச்சிறப்பாக ஒரு குழுவாக இருந்தது, ஒரு குழுமமாக வளர்ந்து அதே அரங்கத்தில் அவர் அவர் நினைச்ச மாதிரி அவர் ஆசைப்பட்ட மாதிரி இவ்வளோ ஒரு நமக்கென்று ஒரு ஒரு சொந்தமாக ஒரு அலுவலகம் இருந்து அதில் அவருக்கான இரங்கல் கூட்டம் நடத்தும் அளவிற்கு இந்த குழுமம் வளர்ந்திருக்கிறது. ஆகவே அவரது நினைவை போற்றுவோம். இனி வருங்காலத்தில் இந்த கூட்டத்தோட இறுதியில் எல்லாரும் எல்லாருக்கிட்டையும் ஒரு என்ன ஒரு சின்ன விழிப்புணர்வு மாதிரி என்ன சொல்லலாம்னா, ஐயாவோட இறுதி அஞ்சல் அஞ்சலி நிகழ்த்தும் அந்த நல்லடக்கத்தில் இறுதி இறுதி அடக்கம் பண்ணும்போது அந்த அந்த குண்டுகள் முழங்க ஒரு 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 ராஜ மரியாதையோடு செய்கிறப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை பார்க்குறப்போ ஒரு பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா தமிழனுக்கு முக்கியமாக கவிஞர்களுக்கு எழுத்தாளர்களுக்கு இந்த இந்த இதை கொடுக்கணும். ஒரு அரசியல்வாதிகளுக்கோ அல்லது வேறு எந்த ஒரு சாதனையாளர்களுக்கோ செய்யும் அந்த அதே அதே மரியாதையை வந்து கண்டிப்பாக ஒரு கவிஞருக்கும் எழுத்தாளர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஏன்னா இந்த இந்த சமூகம் மிகச் சிறப்பாக சீர்பட்டு நல்லபடியாக இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் எழுத்தாளர்கள் தான். ஒரு எழுத்தை வைத்து தான் ஒரு சமூகம் உருவாகிறது. அந்த சமூகத்தை இவங்க கட்டமைக்கிறதுக்கான மற்ற எல்லாருக்கும் கொடுக்குற மரியாதையை விட அந்த எழுத்தாளர்களுக்கு கண்டிப்பாக இந்த மரியாதை வேணும்னு ஆசைப்படுறோம். அதனால இனி இந்த நிகழ்வை குறித்து, இனி வருங்காலத்தில் வேறு எந்த நிகழ்வு குறித்து யாராவது எழுதும் எழுதும் போது கூட தயவு செய்து இதை வலியுறுத்தி எழுத வேண்டும். ஏனென்றால் இனி இனி வருங்காலத்தில் எந்த ஒரு எழுத்தாளனும் குறிப்பாக, அதாவது மிக முக்கியமாக சாகித்ய அகாடமி விருது வாங்கினா எப்படி வீடு கொடுக்குறீங்களோ அதை விட எங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்துருங்க, அந்த மாதிரி ராஜா மரியாதை, அது வந்து இன்னும் அவங்களுக்கு மிக பெருமையாக இருக்கும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். ஸோ இதை நம்ம முன்னிட்டு செய்வோம். அதனால நம்ம அரசாங்கத்திட்ட என்ன கோரிக்கை வைக்கணும்னா, இனி நிகழப்போகும் எந்த ஒரு எழுத்தாளரின் ஒரு இறுதிச் சடங்கு கூட இந்த இந்த அரசு மரியாதையுடன் நடைபெறும். அதுக்காக நம்ம முன்னெ முன்னெடுத்து செய்வோம். குறிப்பாக முக்கியமாக அரசாங்கம் விருது விருது வாங்குறாங்களே, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் விருதாக இருக்கலாம், அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல, அது இலக்கிய மாமணின்னு கொடுக்குறாங்க, அல்லது வேற ஏதாவது விருது, எத்தனையோ விருதுகள் கொடுக்குறாங்க. அரசாங்கம் விருது பெற்ற எழுத்தாளர்கள் யார் இனிமேல் இறந்தாலும் அவர்களுக்கு கண்டிப்பாக அரசு மரியாதை தர வேண்டும். ஏன்னா அரசு மரியாதையோட கொடுத்தானே அரசு விருது கொடுக்குறீங்க, அதே மரியாதையை அவர் அந்த இரங்கல் அந்த இறுதிச் சடங்குகளையும் கொடுத்துருங்க அப்படின்றது எங்களுடைய கோரிக்கை. இந்த நிகழ்ச்சி மூலியமா இன்றிலிருந்து நம்ம வைப்போம். இதை எல்லாரும் ஒரு முகநூல்லையோ வேற எங்கேயோ நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா இது அப்படியே ஒரு ஒரு நல்ல ஒரு செய்தியா போயிடும். அந்த ஒரு பதிவு பண்றதுக்காக தான் இந்த இது.
அதுதான் சொல்ல ஆசைப்பட்டோம். மிக்க மகிழ்ச்சி. இந்த இந்த நினைவேந்தல் கூட்டத்திற்கு இவ்வளவு சிரமம் எடுத்து வந்திருந்து சிறப்பித்த அனைத்து நண்பர்களுக்கும், குறிப்பாக விழா ஏற்பாடுகளில் இருந்த இந்திரன் சார், அதுக்கப்புறம் பாபு சசிதரன் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியும் அன்பும். இந்த ஃபோட்டோகிராஃப் இந்த ஃபோட்டோகிராஃப் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். நீங்கள் ஒன்றும் சொல்லாதீங்க ஜினாபாய், நான் நேராக அங்கே வந்துடுவேன் எடுத்துருவேன்னாரு ஜலால், கவிஞர் ஜலால் அவர்கள். அவர் வந்து ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப மிக பிடித்தமான ஒரு மனிதர். கண்டிப்பாக ஐயா பேரில் ரொம்ப அன்பு கொண்டவர். ஏன்னா அவரோட இரு அவரோட அவரை எடுக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே அழுதுகிட்டு ஓடி வந்தார். நான் நான் மேலேருந்து பார்த்துட்டு இருந்தேன். நான் ஒரு வீட்டிலேருந்து அவரும் அவரும் கதறிட்டு வந்தார். அது மாதிரி ஐயா மீது அன்பு கொண்டவர்கள் அத்தனை பேர் வந்திருக்கீங்க. ஸோ எல்லோருக்கும் நன்றியும் வணக்கமும் வாழ்த்துக்கள்.